வன்மத்தால் இந்த கேமே முடிந்துவிடும். வன்மம் உள்ளே இருக்கவரை எல்லாவரையும் முடித்துவிடும். வன்மவதியின் வன்ம கேமிற்கு ஃப்ரீஸ் டாஸ்க் மட்டும் என்ன விதிவிலக்கா? வன்மவதி உள்ளே இருப்பதால் எந்த சீசனிலும் இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் ஃப்ரீஸ் டாஸ்க் என்பது வன்மம் நிறைந்து இருக்க போகிறது, ஃபன் குறைந்து இருக்க போகிறது, வன்மம் கொடிகட்டி பறக்க போகிறது. வன்மவதி அவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஃப்ரீஸ் டாஸ்க்ல விக்ரம் அப்படிங்கிற ஒரு ஆள் மேல இவங்களுக்கு எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது ஏன் அந்த வேர்டு நான் யூஸ் பண்றேன்னா, சாதாரண மனிதர்களுக்குள்ள ஒரு கேமுக்குள்ள வரக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு டார்கெட்டிங்கோ மனசுக்குள்ள ஒரு வெஞ்சன்ஸோ பாருவுக்கு இருக்கிறது இல்லை. அதை விட ஒரு 15 மடங்கு வந்து பாரு அப்படிங்கிற ஒரு இண்டிவிஜுவலுக்குள்ள வந்து ஒரு வெஞ்சன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. இது கேமுக்காக மட்டும் இல்லை, கேமுக்கு வெளியும் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு தோண வைக்கிற அளவுக்கு மனசுக்குள்ள பூரா விஷமும், மனசுக்குள்ள பூரா வெஞ்சன்ஸும், மனசுக்குள்ள பூரா வந்து வஞ்சகமும் இருக்கக்கூடிய நம்மளுடைய வன்மவதி அவங்க விக்ரம் ஃப்ரீஸ் சொன்ன உடனே தலையில தண்ணி ஊத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. இதை ஆரம்பித்து வைத்தது பாரு. விக்ரம் மட்டும் என்ன குறைஞ்சவனா என்ன? பாரு ஒரு விஷயத்த சொன்னா, நாங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் நல்லவனா சேர்ந்துடவே கூடாது சார், ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் நாங்க வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும் சார் அப்படின்னு சொன்ன விக்ரம் திருப்பி டபுள் மடங்கா திருப்பி சேர்றதுக்கு ரெடி ஆகிறான். விக்ரம் கூட யார் யார் சேர்ந்துக்கிறாங்க? அமித் சேர்ந்துக்கிறாரு. அதாவது பார்வதி மேல யார் யாருக்கெல்லாம் கோபம் இருக்கோ அவங்க எல்லாம் சேர்ந்துக்கிறாங்க. அப்படின்னா என்டையர் வீடே சேர்ந்துக்கணுமேடா அப்படின்னா, எஸ், ஒரு சில ஆட்கள் சேர்ந்துக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, இவங்க வந்து தண்ணியை வந்து சாதாரணமா வந்து ஒரு வாட்டர் கேன்ல வந்து தண்ணி ஊத்துனாங்க. அவன் என்ன சொல்றான், அவன் என்ன பண்றான், ஒரு ஜக் எடுத்துட்டு வந்து மேல தண்ணி ஊத்துறான். ஆனா எந்த சீசனும் இல்லாத அளவிற்கு வன்மம் கண்ணை மறைத்த ஒரு போட்டியாளராக பாரு இருக்கும் பொழுது பிக் பாஸ் ஆவது மயிராவது ஃப்ரீஸ் டாஸ்காவது விளக்கணையாவது அப்படின்னு பிக் பாஸ் ஃப்ரீஸ் சொன்னா ஃப்ரீஸை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் பண்றாங்க. பேசுறாங்க, நடக்கிறாங்க, இது பண்றாங்க. ஏ அது இல்லடா, அது வேணாம்டா, please Bigg Boss, please Bigg Boss, please Bigg Boss கத்திக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பிக் பாஸ் திரும்ப சொன்னாரு, என்னமோ நீங்க நான் சொல்றதை கேட்கிற மாதிரி என்கிட்ட ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்றீங்களே எதுக்கு அப்படின்னு கேட்டார். செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஃப்ரீஸ்ல இருந்தாங்க. ஐஸ் கட்டியை தூக்கிட்டு வந்து மண்டையில வச்சாங்க, அதுல தண்ணி ஊத்துறாங்க. பார்வதி மேல் இவங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மத்தை அந்த இடத்துல தீர்த்துக்கிறாங்க. அதோட விடுவாங்களா பார்வதி? ரிலீஸ் பண்ண அடுத்த செகண்ட் அந்த ஜெக்குல தண்ணியை பிடிச்சிட்டு வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு விக்ரமோட மூஞ்சில ஊத்துறாங்க. முதல் தடவை ஊத்தும் போது அந்த மைக்கும் அவர் போட்டிருந்தார். ரெண்டாவது தடவை ஊத்தும் போது அந்த மைக்கை கையால் எப்படி கழட்டிட்டு ஊத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. இதை பிடிக்க போகும்போதே கமருதீன் வந்துடுறாரு. தண்ணி பிடிக்க போகும்போதே, இல்ல வேண்டாம், அவன் என்ன தண்ணி ஊத்தமோ நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்த, நீ வந்தியா? அதாவது உண்மையிலேயே அதை ஒரு டாஸ்கா ஒரு ஃபன்னா கொண்டு போற ஆள் இந்த வார்த்தையை பேச வேண்டியது இல்லை. அவன் என்ன பண்ணமோ நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்த அப்படின்றது வன்மத்தால் மட்டுமே வரக்கூடிய ஒரு வார்த்தை, வன்மவதியால் மட்டுமே பேசக்கூடிய ஒரு வார்த்தை. இங்கேயும் துளி அளவு கூட கேம் ஸ்பிரிட் அப்படின்றது என்னுடைய அகராதியிலேயே கிடையாது. ஆனா வெளியே இருக்கவங்க எல்லாம் எனக்கு ட்ரம்பட் அடிப்பாங்க, பல பெரிய ரிவ்யூவர்ஸ் எனக்கு ட்ரம்பட் அடிப்பாங்க. எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அற்புதமான அழகான ஒரு ஃபீலிங்ஸ், அழகான ஒரு மனசு, அது குழந்தைங்களுக்கு தெரியும், குழந்தைங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு தெரியும் அப்படின்னு ட்ரம்பட் அடிக்கிற பல ஆட்களும் பார்க்கட்டும். ஒரு கேமில் கூட துளி அளவு கேம் ஸ்பிரிட் அப்படின்றது இல்லாத ஒரு ஆளாக நீங்கள் டமாரம் அடிக்கக்கூடிய பாரு இருக்கிறார் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அதை அவங்க என்ன செய்யறாங்க, அதுக்கு அடுத்து தொடர்ந்து இது பண்றாங்க. திருப்பியும் ஃப்ரீஸ் வருது, அதுல இங்க கோடு போடுறாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க, எல்லாம் போட்டு மூஞ்சி எல்லாம் அவங்களை தேய்ச்சி விட்டுறாங்க. அப்புறம் அமித் கூட இவங்களுக்கு ஒரு கான்வர்சேஷன் வருது. அமித் இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு ஜாலியா ஓடிக்கிட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க. சோப்பு தண்ணி எடுத்துட்டு வந்து வீடெல்லாம் ஊத்துறாங்க வெளியே கார்டன் ஏரியால. எந்த இடத்துல சோப்பு தண்ணி ஊத்தப்பட்டிருக்கோ அதை கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொன்னதும் பாருவுக்கு திரும்பவும் வன்மம் வெளியே வருகிறது. யார் யாரெல்லாம் அங்க ஊத்திருக்காங்களோ எல்லாத்தையும் சொல்லுங்க, என்ன மட்டும் சொல்லாதீங்க. பாருவுக்கு இருக்க பிரச்சனை என்னன்னா, ஓன்ட்ட சொன்ன வேலையை நீ செய், அவங்கிட்ட சொல்றாங்களா இல்லையான்றதை அப்புறம் பார்ப்போம். ஓன்ட்ட சொல்லும் போதே இது செஞ்சிருக்க எல்லாத்தையும் சொன்னாதான் நான் செய்வேன்றத என்ன, நீ என்ன தக்காளி தொக்கா, நான் தெரியாம கேட்கிறேன், நீ என்ன பெரிய அவ்வளவு பெரிய இதா என்ன? அவங்ககிட்ட சொல்றத சொல்லுவாங்க, நீ முதல்ல ஓன்ட்ட சொன்ன வேலையை செய், அதை முதல்ல செய் அப்படின்னு அங்க கேட்கறதுக்கு நாதி இல்லாதனால திரும்பவும் வன்மத்தை கொட்டுவதற்கு இந்த வன்ம குடவுன் ரெடி ஆகி கொண்டிருக்கிறது. இந்த டாஸ்கையும் முடிச்சாச்சு. எப்படி இந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி இருக்கக்கூடிய, முழுக்க முழுக்க நெகட்டிவிட்டியின் முழு உருவமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் உள்ள இருக்கும் போது ஃப்ரீ டாஸ்க் மட்டும் என்ன விதிவிலக்கா? ஃப்ரீ டாஸ்க் மட்டும் நல்லா ஆயிருமா என்ன? நாசமா போகுது.